பழனி மலை மேலிருந்து பகலந்தாயுதமணி மேய்க்கி நோக்கிருந்து வாரம் ஜனங்களுக்கு அள்ளி கொடுப்பவனே அவசார கொண்ட கரவள்ளி தெய்வானையோடு வந்த சனங்களுக்கு எடுக்கும் காவடிய பாலால் ஒரு காவடி, பழத்தால் ஒரு காவடி, தேனால் ஒரு காவடி, கப்பம் முருகனுக்கு தனமாவால் ஒரு காவடியே. அங்க உமைபாதி ஒரு மாதம் கொண்ட ஈசம் மைந்தனே நாயகனே சூரபத்மநாதா அந்த திருச்செந்தூர் முருகா அந்த சாமி மலை வீட்டிற்கு அந்த சாமிநாதா. ஆத்தாவுடைய பெத்தவ மண்ணப்பழத்தவ மதுக்கரையும் செல்லாண்டி பூமி வந்து ஒரு கல்லு போட்டு நாடு வந்து நட்டாத்து போச பொழுதுங்க காண்டி மாறாய். தாயே ஈஸ்வரி நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் சிறந்த ஏழு கட்டி ஏழு ஏழு தெய்வ கண்ணி சட்டேடு லாட கண்ணி இன்னைக்கு மூத்த கண்ணி சண்டி முண்டு சாமண்டி வராகி பிரம்மியார் காணியம்மா. குமாரசாமி வேட்டையிலே குமாரசாமி வேட்டையிலே எங்க அண்ணன் வீரசன்னன் தலைமையிலே எங்க அரும தலைவர் வெங்கடேசன் முன்னிலையிலே இன்னைக்கு நடக்கும் இந்த பட்டிமன்றத்துக்கான ஆத்தா ஏழு கன்னிகளே நீங்க மலையாள எல்லாம் விட்டு ஓடோடி வாங்கலாமா கூப்பிட்டு அழைக்கிறேனே, குரலோச கேட்கலையோ பாடி அழைக்கிறேனே தாயே மகேஸ்வரி உனக்கு காதோச கேட்கலையோ. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, கையாலு வேற அல்லை கட்டுமா,
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா,
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, கையாலு வேற அல்லை கட்டுமா. அபய குரல் கொடுத்த அந்த நேரோடி வரும் சமய புறத்தால அலைக்கட்டுமா, அந்த சாம்பிராணி வாசனிய அலைக்கட்டுமா, நீராத்து கோயில் கொண்ட பாலாத்து காரியவை இருக்க குடி மாறியலை அலைக்கட்டுமா, அந்த மலையன் ஒரு தேவியலை அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அந்த கையால வேற அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அந்த கையால வேற அலைக்கட்டுமா. தாயே கன்னியம்மா ஏழேழு தெய்வங்களே ஓடோடி வாங்கலாமா.
கோபம் பொறுக்க மாட்ட கோபம் கொண்ட காரிய பகோன கொண்ட நீலியல அலைக்கட்டுமா, அந்த பண்ணாரி மாரியல அலைக்கட்டுமா, மேச்சேரி குடி இருக்கும் பத்திரகாளி அம்மனையமே வாங்க ஓடி வர அலைக்கட்டுமா, அந்த தேன்கனி போட்டுக்கிட்ட அலைக்கட்டுமா, அங்கே பொறுக்க மாட்டான் கால தாயவளே நாகாத்தா அம்மனையே அலைக்கட்டுமா, அந்த பேச்சியம்மன் தாயவளே அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அவ அக்காதங்கையால அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அவ அக்காதங்கையால வர அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அவ அக்காதங்கையால வர அலைக்கட்டுமா. அம்மா கன்னிமாரே ஒத்த கன்னியா வந்திருக்கிறிய, எங்கடி யாரு கண்ணிய? மிகத்தி கருவலைய வெங்கலமாக்கி அங்கே நெய்யூத்தி நாடு மல்லத்தியுமே முடி. மிகத்தி கருவலைய வெங்கலமாக்கி அங்கே நெய்யூத்தி நாடு மல்லத்தியுமே முடி. பிள்ளைய தாயே பிள்ளைய அத்தாவே பிள்ளைய அம்மாவே பிள்ளைய தாமரைக்கு இடுப்புல சுத்தி அவ விளையாடி வரம்மா பெரிய சுத்தி. பிள்ளைய தாமரைக்கு இடுப்புல சுத்தி அவ விளையாடி வரம்மா பெரிய சுத்தி. அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா, அவ அக்கால கையால அலை கட்டுமா, அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா, அவ அக்கால கையால வேற அலை கட்டுமா. அம்மம்மா தாய் கன்னிகளே வந்த வரியம்மா வந்தோடம்பு சின்னோடம்பு பூமி ஒதுக்கும் பொறுக்கல்லு பொறுக்கும் நாடு பொறுக்கும் இந்த நல்ல உடம்பு பொறுக்காது. தைப்பூச நாளிலே உன்ற மகனுக்கு வேர்களுக்கு வேலையிலே கூப்பிட்டு அழைச்சதுக்கு கன்னிமார்கள் இன்னைக்கு ஒத்தப்பனை இட்டு ஒட்டக்கால் மேட்ட விட்டு இன்னைக்கு தங்கும் பணி விட்டு தருமரோ வாசலிட்டு வந்த குமாரசாமி வேட்ட நான் கூப்பிட்டு அழைச்சதுக்கு தாயே கோடான கோடி புண்ணியம் எடுத்து போட்டன ஒரு பாட்டாக வணக்கம் சொல்லி வந்த வழி போய் சேரு ஆயம்மா. நல்ல ஒரு தடவை கைதட்டு ஒரு கொலை போடுக்கும் அந்த சமயம் மலையேற்பு. எந்த ஊர்ல போய் சாமி அழைச்சு அழைச்சுன்னு என்ன எக்கோ கட் பண்ணு. எந்த ஊர்ல போய் சாமி அழைச்சு இன்னைக்கு அருளாடி மருளாடி வாராங்கன்னா அந்த விசேஷத்தை அந்த பரிவார தெய்வங்கள் ஏத்துக்கிட்டுதான் அர்த்தம். நீங்க பண்ண அந்த முருகப்பெருமான் மனசார ஏத்துக்கிட்டார். அவர் அருளால் அவர் தாழ் பணிந்து. நடுவர் அவர்களே, நீங்க நல்ல நடுவர், அருமையான நடுவர், நீங்க தான் வேணும்னு வீண செல்வன் அண்ணே ரவிக்குமார் தொங்கு தொங்கு தொங்கி 90 தையல் போட்டு கொண்டாந்து உட்கார வச்சாங்களே. இப்ப சனத்துக்கு ஒரு துரோகம்
என்னடா துரோகம் பண்ண?
ஏன் நடுவர்களே, யூடியூப் புகழ், விஜய் டிவி புகழ், எத்தனையோ டிவி சேனல்கள் உங்க பேர் புகழும் பேரோடு இருக்குது. தேவகோட்டை மகாராஜன்னா அழுத புள்ள வாங்கி கொடுப்பாங்க. அப்பேற்பட்ட நடுவர் கொண்டாந்தது குமாரசாமி வேட்டையில் அங்க பாருங்க, என்னை பெத்த தாயாரும் தகப்பனார் எப்படி குச்சுக்கிறாங்க. இந்த ஜனங்களுக்கு ஒரு துரோகம் பண்ணிட்டு குத்துக்கல்லாட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க, நீங்க எல்லாம் விலகுவீங்களா?
காசு வாங்க விட மாட்டான் போல இருக்கு, கோர்த்து விடுறாங்க.
ஏன் நடுவர் அவர்களே, நம்ம தாடை தலைவர் ஜி.கே. மணியெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்த நிகழ்ச்சி. நம்ம வெங்கடேசனை நின்னு பாக்குறாரு. அதை விட என் உயிர் மேலான எங்க சேர்மன் பெரியசாமி என்ன குச்சுக்கிறாரு. நாளைக்கு அப்படி ஊர்ல போய் என்ன சொல்லுவாங்க, இப்படி மகாராஜா வந்து இப்படி பண்ணி போட்டு போயிட்டான், நாலு பேர் நாலு பக்கம் சொன்னா நாலு பேர் என்னும் பாங்க. நடுவர் அவர்களே, இப்படி பண்ணிட்டீங்களே.
என்னடா பண்ண?
ஐயோ, நீங்க செஞ்ச பாவத்தை போக்குறதுக்கு காசு போனா போகுமா, ராமேஸ்வரம் போனா தொலைமா, அந்த கோடிக்கரை கடல்ல போய் 16 ஐயர் வச்சு 17 மாட்டை குன்றுட்டுனா போகுமா, இப்படி பண்ணலாமா?
என்னையா பண்ண?
ஏன் நடுவர் அவர்களே, பட்டிமன்றம் பேசுறதுக்கு நல்ல பேச்சாளர் தான் குமாரசாமி வேட்டையில கூட்டிட்டு வர சொன்னார்.
ஆமா.
நல்ல பேச்சாளர் கூட்டிட்டு வர சொன்னார். பைத்தியரில் கூட்டிட்டு வந்திருக்கீங்களா?
யாரையா பைத்தியம்? இதாயா பைத்தியம்? அதாயா பைத்தியம்?
ஆமா, ஆடாட ஊர்வலத்துல எவ்வளவு மேக்கப் போட்டு விழுந்து அதிசயமா போட்டுக்கிட்டாங்க.
ரெண்டையும் பாரியா மேக்கப் போட்டுருக்கு. ரெண்டு தோடு ஓட்டுருக்கு,
தொக்கட்டத்தோடு நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
ரெண்டுக்கும் புருஷன் இருக்கா,
ஆமா, ஆறு கல்யாணம் வைக்கிறதுல இருந்தா உத்தமாவத்தில் ஒரு சொல்லு வாசி புருஷன் கட்டிட்டாங்க.
ரெண்டுக்கும் குழந்தை இருக்கு,
யாருமே குழப்பக்கிறது இல்ல பாரு.
ரெண்டு படிச்சிருக்கு.
படிச்சு வைத்திய நடுவர்களே.
பைத்தியமாடாது.
ஆமா,
என்ன பஸ் காசு என்ன ஒண்ணு நம்பி வந்துட்டேன் உட்காரு, திட்ட காட்டினா காசு கிடைக்கும், அவ்வளவுதான். ஏய்யா, ஒரு பெண்ணை மேடை ஏற்றி அழகு பார்க்கறது தான் சிறப்பு.
அதுக்கு நடுவர் அவர்களே மனசுல என்ன தோணுதோ வாயில் என்ன வருதோ சொல்றதோ மஞ்சுநாதே. பைத்தியத்தை பைத்தியம் சொல்லாத படிச்சு சொல்றது.
பைத்தியம் என்னெல்லாம் பண்ணும் தெரியுமா?
என்ன பண்ணு?
திடீர்னு கல்லால் அடிக்கும், சட்டை பிடிச்சி கிழிக்கும்.
அது ஏற்கனவே குடிச்சுட்டு தான் தெரியும்.
பைத்தியமாயா? நல்லா பாரு, ரெண்டு பேர் முகத்தையும் பாரியா, பைத்தியமாயா?
ஆமாங்க, ரெண்டு பைத்தியங்க. ஆமாங்க.
பைத்தியம் இல்லையா?
அப்புறம் ஆறு
ரெண்டுமே லூசு.
ஒண்ணு அரை லூசு, ஒண்ணு முழு லூசு. என்னமோ குடும்பத்துல பொம்பளைங்க பொறுப்பா இருக்கிறதுனாலதான் சந்தோஷம் பொங்குது. நல்லா பொங்குச்சுன்னா எங்க ரெண்டு பேருக்கு இங்க வேலை கொட்டாட்டு வீட்டுல கொடுத்த. அக்கா, குமாரசாமி பேட்டையில் இருக்கிற பெண்கள் எல்லாம் நல்லவியோ. நான் உங்களை பத்தி பேசவே இல்லை.
ஏன் பேசி பாருங்க.
நான் பேசுறது கோப்செட்டி வேலை, நம்பியூர் குப்பி வேலை பொம்பளை மட்டும்தான் பேசுறேன். நீங்க எல்லாமே அருமையான பெண்கள். உங்களை மாதிரி இந்தியாவில தமிழ்நாட்டுல வேற பெண்கள் யாருமே இல்லை. அதனால உங்களை பத்தி பேசுவேன் இல்லையா?
அப்ப நேற்று இதே சொன்ன அந்த ஊர்ல
நடுவர்களே, என் பொண்டாட்டி நான் ஒரே ஒரு புருஷன்.
என்ன அப்படி சொல்றீங்க?
ஊருக்குள்ளே ஊர் வயசு சேரணுங்களா? இங்க இருக்கிற பொம்பளை பேசி வம்பா இருக்கு. நடுவர் நான் கேட்கிறேன், ஒரு பொம்பளைக்கு எதுங்க அழகா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு நெத்தி நிறைய குங்குமம் வச்சு அள்ளி முடிச்சு கோடாரி கொண்ட ஓட்டு வந்தா எப்படி இருக்கு தெரியுமா?
ஏது அழகு?
அந்த மகாலட்சுமி தாயார் ஒரு முருகப்பெருமானோட அப்ப அவன் ரோட்ல நடந்து வந்தா ஒரு நல்ல காரியத்துக்கு போறவன் அந்த மகராசி ஆலயத்தை மூஞ்சில முடிச்சுக்கிட்டு போனா போற காரியம் விளங்கு. ஒரு வியாபாரம் பண்ண போறவ, ஒரு தொழில் பண்ண போறவ, ஒரு மாட்டு வாங்க போறவ, ஒரு விதவைக்கு போறவ, ஒரு கருதருக்கு போறவ, புதுசா ஒரு பக்கம் கடன் வாங்க போறவ, ஒரு கல்யாணம் பண்ண புக் பண்ண போறவ, சவுளி எடுக்க போறவ, நகை எடுக்க போறவ, புதுசா பொண்ணு பார்க்க போறவன் எல்லாம் இந்த மாதிரி சுபகாரியங்கள் முகத்துல முழிக்கும்.
ஓஹோ.
என் பொண்டாட்டி சொன்ன மாமா மூஞ்சி ஊரா பிம்பிள்ஸா வந்துருச்சு என்ன பண்ணிட்டு அப்படின்னா, நான் சொன்னேன் மாட்டுச்சாணி போட்டு கழுவுல சுத்தமா போயிரு அப்படின்னு. அவன் சொன்னான் அறுவட்டவனை மாட்டுச்சாணி வாசல் போட்டு வைக்கிறது மூஞ்சில போடுவாங்கன்னு கேட்டான். நடுவர் அவர்களே, மாட்டுச்சாணிங்கிறது கிருமி நாசினி தானே?
ஆமா
அப்போ கொரோனா காலத்துல கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வரப்படாது, வீடு தவறாத மாட்டுச்சாணி போட்டு முழுகுனாவா?
ஆமா,
அப்ப இந்த மூஞ்சில பிம்பிள்ஸ் எதனால வருது?
கிருமினால வருது.
அப்ப இந்த கிருமி போக்குறதுக்கு அந்த மாட்டுச்சாணிங்கிற கிருமி நாசினி போடப்படாதோ?
என்ன அறிவு
Thank you.
இல்ல.
நடுவர்களே, மொண்டாட்டி சொன்னார் அறுவட்டம்னா அப்படியெல்லாம் பண்ணப்படாத, நம்ம போய் பேசியல் பண்ணிட்டு வர்றோம்னா. என்னடி பேசியல்னு, என்னமோ பட்டர் பேசியல்னு சொன்னான். நான் பாலாவாரம் பண்றவன், பால் கறக்கிறவன், எனக்கு என்ன தெரியும் பட்டர் பேசியல்? என்னடி பட்டர் பேசியல்னா, இந்த பாலாடை இருக்குல்ல பாலாடை, இந்த பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சி ரப்பி செத்த பணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி பண்ணி படுக்க வச்சுக்கிறாங்க.
ஓஹோ.
போய் பார்க்கறேன் 4 பொம்பளை குண்டு குண்டா படுத்திருக்கிற அளவு எவன் போட்டாட்டின்னு தெரியல. எவ்வளவு செலவான்னு கேட்டா 4500 ரூபான்னு சொன்னாலும் எனக்கு நெஞ்சு வலி வந்துட்டு இருக்கா. ஆனா இந்த மூஞ்சிக்கு கிரீம் போடுறதுக்கு 4500 ரூபாயா? போச்சம்பள்ளி சந்தையில 4500 ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டை வாங்கிட்டு வந்துட்டு வருஷம் 2 குட்டி ஓடுமில்லக்கா.
ஆமா, நீ சொன்ன போன வருஷம் நான் வெள்ளாடு வாங்கி விட்டேன், குட்டியே போடல.
ஏங்க
கிடாடு குட்டி போடாதாம்ல.
கேடாயாடு எப்படி இங்க குட்டி போடுறது?
பக்கத்து வீட்டுக்காரன் குட்டி போடுது, அவன் வீட்டுல கிடாடு இல்லையே.
அது கொட்டையாடா இருக்கு குட்டி போட. உங்க வீட்டுல கடாயா இருக்குல்ல,
அப்புறம் பட்டிமன்றம் கிளம்புற நேரம் என் கிடாய் அவுத்து விடுறான்னு நினைக்கிறேன்.
எத்தனை குட்டி போட்டுருக்குது?
2 குட்டி
போய் நாளை காத்தால் நேரம் வந்து அட்டை எட்டு பிடிச்ச ஆட்டை உங்க வீட்டுல கெடாய் இல்லை, என் வீட்டு கெடா சேர்ந்து வீட்டு பொட்டையாடி சென்னையாடி குட்டி போட்டுருக்குது. உனக்கு மரியாதையை 2 குட்டியில ஒரு குட்டி கொடுத்து கேளுங்க நடுவர்களே.
கேட்க மாட்டேன், அவன் அடிக்க வருவான்.
ஏன் எனக்கு அடிக்கிறது?
இன்னைக்கு ஆட்டுக்குட்டியில பங்கு வைப்ப, அவன் மாடு வச்சிருக்கான், நாளைக்கு கண்ணுக்குட்டியில பங்கு வைப்பான். ஏன் சிரிக்கிறாங்க?
ஓமா, அவை குமாரசாமி பேட்டை மக்கள் எல்லாம் அறிவாளிகள் உணர்ந்து சிரிக்கிறாங்க.
அவன் மாடு வச்சிருக்காயா?
சரி சரி நடுவர் அவர்களே, 4500 ரூபாய் செலவு பண்ணி மூஞ்சி கழுவிட்டு இன்னொரு புருஷனா கட்ட போறேன். கல்யாணம் முடிச்சு 15 வருஷம் ஆச்சு இல்ல, நீ என்ன பேசியல் பண்றான்னு கம்முன்னு சொல்லி போட்டு போயிட்டு அங்க போய் பார்த்தா 4 பொம்பளை குண்டு குண்டா இருக்கிறாங்க.
ஓஹோ.
இப்ப போனவன் வீட்டு சாமி போட்டு கொண்டு போயிட்டு வீட்டுக்கு எப்படி போறாங்க? நான் போய் அடியே அம்மணி அம்மணி அம்மணிங்கிற எவ்வளவுமே வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. 4 பேர் குந்தாணி கணக்கா இருக்கிறாளுவோ. இதுல எவன் போட்டாட்டின்னு தெரியல.
முதல்ல போய் அந்த ஓனர் மாட்டேன் எங்கன்னே பொண்டாட்டி வந்தாலே பார்த்து என்ன உள்ளதான் 4 பொம்பளை படுத்திருக்கிறாங்களே, எவன் பொண்டாட்டினா அது தெரிஞ்ச நான் ஏண்டி உங்ககிட்ட வரேன் கேட்டு சொல்லி ஊர்ச்சாய் வாங்கிட்டு வந்துட்டானே. அவ சொன்னா உனக்கு கல்யாணமாகி எத்தனை வருஷம் ஆச்சுன்னா 15 வருஷம் ஆச்சு கண்ணு அப்படின்னு. ஐயா 15 வருஷமும் பொண்டாட்டி மட்டும் தான் உழைக்கிறா, உனக்கு அவளை அடையாளம் தெரியல. இங்க மேக்கப் போட வந்து 10 நிமிஷம் ஆச்சு, எனக்கு எப்படி தெரியுமா? அவ நாங்க ரெண்டு பேசிட்டு இருந்த பாருங்க, கதவு திறந்திருந்தது, அந்த நாய் ஒண்ணு வளர்த்துறது மோசம் மோசம் இருக்குமே அந்த போமிரி நாய்.
கரெக்ட். பொம்மை நாய்.
அது என்ன வச்சு கதவு சந்திர கூட்டிக்கிட்டு உள்ள போனதை நீ பெத்த தாய்மார்கள் இத்தனை பேர் இருக்கிறீங்க, பாலாடை பார்த்தா நாய் கம்முன்னு இருக்குமா? அது சேர் மேல ஏறி படுத்துக்கிறவன் மூஞ்சி போய் சொடுக்கு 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 நக்குது. நக்கிறது நாயின்னு படுத்துக்கிற நாய் தெரியல.
அடநாய
இவன் கேட்கறான், ஏன் மேடம் முக்கால் மணி நேரம் கழிச்சு தானே பேசில ரிமூவ் பண்றோம்னு சொன்னீங்க, இதே 10 நிமிஷத்துல பண்றீங்கன்னு கேட்கறாளே. இன்னைக்கு நாய் நக்கறதுக்கு 4500 உங்க ஒப்ப சம்பாரிச்சு கொடுத்தானா?
அப்படி கேளு.
என்னது பொம்பளை ஒரு நடுவர் 1000 பாக்கெட்ல 1,93,500 வச்சிருக்கிறேன்.
இருக்கும் இருக்கும்
இருக்கு. ஒரு வாரமாச்சு ஊருக்கு போய் சம்பளத்தை என்ன பண்றது? நடுவர் அவர்கள் இந்த 1,93,500 ரூபாய் இந்த மேடையில் வைக்கிறேன்.
வையி
சொத்தஞ்சாலும் சொல்ல குமாரசாமி பேட்டை மக்கள் முன்னாலே, உழைப்புக்கு பேர்வான மக்களுக்கு முன்னாலே, என் அருமை அண்ணன் வெங்கடேசன் பெரியசாமி அண்ணன் மற்றும் தலைவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியுடைய அழைப்பாளர் என் அண்ணன் அருமை அண்ணன் அந்த வீண செல்வண்ண மத்தியில அந்த பணத்தை இந்த மேடையில் வைக்கிறேன்.
வையி.
யோகதர்சினி அவர்களே, தன்னோட முதுக தானே திரும்பி பார்க்க சொல்லுங்க. அத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் ஜனத்துக்கு முன்னால சும்மா கொடுத்து போட்டு போறேன்.
என்ன பண்ணணும்?
அவன் முதுக அவங்களே திரும்பி பார்க்கணும்.
அவ்வளவு வேணாம்.
சரி
ஒரு 10,000 ரூபாய் மட்டும் எடுத்து வை.
சரி,
இது முதுக நான்
அதுக்கெல்லாம் புருஷன் இருக்கிறான் ஆறு கட்டவன்.
அவன் தான்டா சர்டிபிகேட் கொடுத்தது.
நடுவர் 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் எந்த பெண்ணாவது தன்னோட முதுகு திரும்பி பார்க்க முடியுமா?
முடியாது, முடியாது.
முடியாது. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அப்புறம் யார் பார்க்கறதுக்காக இந்த காலத்துல பொம்பளைகளை சாக்கெட்ல கதவு நிலவு சன்னலு ஓப்படி நிலப்படி எல்லாம் வைக்கிறாங்க?
அப்படி கேளு.
நடுவர் என்னைக்கு இந்த லேடிஸ் பூரா சாக்கெட்ல ஆகியோர் பண்ணி கல்ல பதச்சுகளோ புருஷனு பூரா கிட்டியில கல்ல வந்து கிடக்குறேன்.
அங்கே நிக்க எப்படி இருந்துச்சு?
எல்லாம் மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபர் ஆகி போடுறது. அதை விட ஒரு கொடுமைங்க, எம்போட்டாட்டியாக்கா சாக்கெட்ல 2 நாடாவை கட்டி தொங்கிட்டு 2 குண்டை தொங்கிட்டு இருக்கிறாக்கா. என்னத்துக்கு நாடாவுங்கிற? நீ டவுசர்ல நாடா வைக்கிற, நான் ஜாக்கெட்ல நாடா வைக்கிறேன், இந்த நாடாவுக்கு அந்த நாடா சரியா போச்சுங்கிறாளே, இந்த நாடு இந்த நாடா ஒன்னாய்யா?
அப்படி கேளியா மாப்பிள்ள.
என்னங்க
நேற்று நடந்த சம்பவம் தெரியுமா உனக்கு?
என்னங்க சொல்லவே இல்லை.
நான் அவசரமா போகணும்னு சொல்லி வேஷ்டியோட பஸ் ஏறிட்டேன்ல.
ஆமா, நீங்க சேலத்துல இருந்து அப்படி பஸ் ஏறுங்க, நான் தருமபுரி பஸ் ஏறுங்க.
ஒரு சின்ன நைட்டு 1 மணிக்கு பஸ்ல ஏறி தூங்கிட்டேன்டா.
சரி,
என் பக்கத்துல ஒரு சின்ன பையன் உட்காந்துருந்தவன், நான் தூங்குன நேரம் என் டவுசர் நாடாவை கம்பியில கட்டி விட்டுட்டு போயிட்டான்டா.
பஸ் கம்பி இல்லையா? அப்புறம்
நான் நல்ல தூக்கத்துல இருந்தேன். விடிய காலம் 5 மணிக்கு கண்டக்டரு
சரி
வந்துட்டான் படபடன்னு இறங்கி படிக்க போனேன்.
சரி,
டிக்கெட் செக் பண்ற செக்கரு டிக்கெட்டை கொடு டிக்கெட்டை கொடுணும்.
அவர் வேலை அதானே கேட்பார்ல.
கைய விட்ட மாப்பிள்ள, காணா மாப்பிள்ள, டவுசரே காணா மாப்பிள்ள, கம்பிலே அந்த தொங்குறோம்.
சரி, எதைய? ஐயோ ஐயோ,
அதை ஒருத்தன் பின்னாடி பொடியில எடுத்துட்டு ஓடிட்டான்டா.
அதையுமே எடுத்துக்கிட்டு போனமான்னு கேட்டேன்.
திருப்பி கொண்டு வந்து கொடுத்துட்டான்.
அதுதானா?
கொண்ட டவுசரான்னு கேட்டான். சொன்னேன்.
சரி,
மஞ்சுநாதன் குருப்பான்னு கேட்டான்.
உங்க டவுசர் காணாத போனது மஞ்சுநாத் குரூப் என்னைய கிடக்குது.
விசிட்டிங் கார்டு உள்ள இருந்திருக்கியா, நீனே வச்சுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டான்.
அது சரி. நடுவர் அவர்களை, என்னைக்கு இந்த பொம்பளையாளுகள்லாம் ஆடம்பரங்கிற வாழ்க்கையில வாழ ஆரம்பிச்சாங்க, ஆண்களோட உழைப்பு கொஞ்சம் கொஞ்சமா பறி போயிட்டு இருக்குதுங்க. ஒரு காலத்துல காத்தா இருந்துச்சா சட்டிமான கழுவி ஊர்வாச கூட்டி வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சு போட்டு அவசர அவசரமா 9 மணிக்கு காடு தோட்டத்துக்கு பாடுபட்டு போனா இந்த காலத்து பொம்பளைங்க. ஆனா இந்த காலத்து பொம்பளை என்ன பண்றாங்க? காத்தால எந்திரிக்கிறாங்க, சோறாக்குறாங்க, புருஷன் வேலைக்கு தட்டுறாங்க, போறதுக்கு செல்போனு இல்ல டிவி. 6:30 மணிக்கு ஆனந்தராகும். 7 மணிக்கு சுந்தரி, 7:30 மணிக்கு கையில, 8 மணிக்கு சிங்கப்பொண்ணு, 8:30 மணிக்கு வானத்தை போல, 9 மணிக்கு எதிர்நீச்சல், 9:30க்கு இனிய, 10 மணியான அன்பே வா.
ஏமாப்ல அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் என்னாச்சு?
அது பார்க்கணும்னு நல்லா இருந்து பார்க்கணும், நல்லாவே இல்லை, பார்க்கவே முடியல.
அந்த பாக்கியலட்சுமி
அந்த பாக்கில வச்சிருந்த கூறுகட்ட கோப்பி போய் ரெண்டு கொண்டாடி கட்டி செருப்படி வாங்குறாங்க. இங்க போனா ராதிகா மோத்தரா, அங்க போனா பாக்கியா மோத்தரா. இப்ப ஏதாவது ராதிகா வீட்டு கல்யாண விசேஷத்துக்கு போயிருக்கிறாங்க. அவன் என்னமோ கார் வாங்கி கொடுத்ததுக்கு வாடு வாய் பொழுதுட்டு இருக்கிறேன்.
ஏமாப்ல
ஆனா நடுவர் அவர்களே, அந்த ஜெடி பொண்ணு வேற அந்த செடி பையனை டைவர்ஸ் பண்றான் நடுவர் அவர்களே.
ஐயோ மாப்பிள்ள, அந்த இனியா என்னாச்சு?
அந்த இனி அது உங்களுக்கு தெரியாதா? அவன் குழந்தைய மாசமாயிட்டான். அவன் எங்கேயும் டியூப் வச்சு செக் பண்ணி பார்த்துக்கிற பாசிட்டிவ் வந்துடுது. ஆயா காரியம் சொல்றதுக்கு வைக்கப்பட்டுக்கிட்டு போய் அங்கேயே மாசமா இருக்கான்னு சொல்லிவிட்டு ஆறு இனியால நீ மாமியா கோயில் கோயிலா பூசை பண்ணிட்டு இருக்கிறா. பையன் பிறக்கணும் பையன் பிறக்கணும், நாளைக்கு குமாரசாமி பேட்டை கோயிலுக்கு வந்து பூசை பண்ணாலும் பண்ணுவா.
ஏமாப்ல அந்த இளவரசன் என்னாச்சு?
அந்த யோகதர்சி காலை வச்சு உட்காந்து முடிச்சு பண்ணிட்டாங்க. ராஜாராணி காலை வச்சு அதுக்கு சங்கு ஊதுனாங்க. அடுத்து பாரதி கண்ணம்மாள் காலை வச்சு அதுக்கு சங்கு ஊதுனாங்க. இப்ப புதுசா கணக்கால காலங்களுக்கு போனா அதுக்கு சங்கு ஊதிட்டாங்க. இப்ப நம்ம டீமுக்கு வந்திருக்கிறா.
மாப்பிள்ள கை கொடுங்க. அவ்வளவு நாடகத்தை எவ்வளவு தெளிவா சொல்றாரு, நல்லா கை தட்டுங்க பாப்போம். ஏப்பா பெண்கள் பூரா பொறுப்பு இல்லாம டிவி பாக்குறாங்க, அவ்வளவு நாடகத்தை நீ சொல்றீ என்னடா நியாயா?
நடுவர் அவர்களே, தமிழ்நாட்டு மாத்திரம், இந்தியா மாத்திரம், தருமுறை மாத்திரம், குமாரசாமிப்பேட்டை மாத்திரம்னு சொல்ற ஆம்பளைகளை கல்யாணத்துக்கு முன்னாலே மாத்தி போடுங்க. கல்யாணம் முடிஞ்சு பொம்பளைன்னு ஒருத்தி பொறுப்போட வீட்டுக்குள்ள வந்துட்டான்னா உன்னால டிவி சேனலை கூட மாத்த முடியாது, ரிமோட் பிடிக்க வச்சு கொடுக்க மாட்டான்.
கரெக்ட்.
என் பொட்டாட்டியெல்லாம் விளம்பரம் போடுற குறி மாத்தலாம்னா பாத்ரூம் போனா கூட ரிமோட்டை கொண்டையில சொல்லிட்டு போறாங்க. எங்கடி ரிமோட் எல்லாம் இங்க இருக்குது அப்படிங்கிறா. ஆம்பளைக்கு எப்ப கிடைக்கும் அந்த டிவி ரிமோட்டு?
நைட்டு 10:30 மணிக்கு டிவி ரிமோட்டை கொடுப்பாங்க. எல்லா நாடகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்தாங்க நீங்க பாருங்க. நம்ம போட்டோம்னா அப்பதான் 2 அண்டா நிறைய மருந்து கின்றாங்க. வாலிப வயோதிக நண்பர்களே, உங்களுக்கான பிரச்சனைகளை நாங்க தீர்த்து வைக்கிறோம். இந்த வாழ்க்கை வாழலாமா ஐயா?
வாழலாமா? இந்த பொண்டாட்டின்னு வந்ததுக்கு அப்புறம் ஆம்பளை என்ன ஆகிறது தெரியுமா? வலைய விரிச்சு அதுல போய் நானே தான் மாட்டிக்கிட்டேன். தேடி எடுத்து பெரியாடி நானே நான் பூட்டிக்கிட்டேன். வாசல்ல வழியும் இல்லை, வாழ ஒரே விதியும் இல்லை, வேணாயா பொண்டாட்டி
அம்மானே அம்மானே
சன்னியாசா யார் எடுத்தா அதை யார் கொடுத்தா?
பொண்ணே பொண்ணே.
ஒரு மூணு முடிச்சாலும் கேளு கேளு நம்பி இருந்தேன் தேருக்குள்ள, நான் உழுந்தேன் தேருக்குள்ள, நான் இருந்தேன் தேருக்குள்ள, இப்போ உழுந்தேன் தேருக்குள்ள. நடுவர் அவர்கள், எந்த ஆம்பளையாவது தன்னோட பெருமையை வெளி பேசியிருக்கிறானா?
ஆம்பளை எந்த காலத்திலையும் பெருமை பேசவே மாட்டான்.
பேச மாட்டாங்க.
ஆனா அந்த பெண்கள் பாருங்க, ஒரு 150 ரூபாய்க்கு செருப்பு வாங்கிட்டு 10 வீட்டுல காட்டிட்டு அக்கா காலிலே போடும். அக்கா 250 ரூபா சொன்னேன், 150 ரூபாய்க்கு வாங்கிட்டேன். 250 ரூபா சொன்னேன், 150 ரூபாய்க்கு வாங்கிட்டேன். 10 வீட்டுல காட்டிதான் அக்கா காலிலே போடும். ஆனா ஆம்பளை திங்க அப்படி கிடையாதுயா. 1500 ரூபாய்க்கு தண்ணி அடிச்சிருப்பான். எவன்டையா சொல்றானா? சொல்ல மாட்டான், சொல்ல மாட்டான்.
சொல்ல மாட்டான்.
ஏன் சொல்ல மாட்டான்?
ஏன்?
தலைதான் தொங்கிருமே, தலை நிமிர்ந்தாவில சொல்றது.
நடுவர் அவர்கள், ஆம்பளை குடிக்கிறேன் குடிக்கிறேன், ஆம்பளை நாங்களா குடிக்கிறோம். ஆம்பளை குடிகார ஆக்கிறது இந்த பொம்பளை தான் நடுவர்களே.
எப்படி சொல்றீங்க?
ஏன் நடுவர்களே, ஒரு காலத்துல காத்தால வீட்டுட்டு வெளியே போற ஆம்பளை எவனாலும் குடிக்கிறானா? வேலைக்கு போறேன், கார வேலைக்கு போறேன், கட்டடத்து வேலைக்கு போறேன், மேசன் வேலைக்கு போறேன், ஏதோ ஒரு வேலைக்கு போறேன். வேலைக்கு கோவில் தெளிவா போற ஆம்பளை வீட்டுக்கு வரையில் தெளிவில்லாத வர்றோம். அதுக்கு காரணம் இந்த பொண்டாட்டிக்கிற சண்டாளிதான். அவனை எப்படி சம்பாதிக்கிறேன், இவனை எப்படி சம்பாதிக்கிறேன், தொம்பி எப்படி குலைக்கிறேன், கோல்மனை எப்படி குலைக்கிறேன்னு எங்களை குத்தி குத்தி ஆட்டி ஒரு ஆண்மகனை குடிகார ஆக்கிறதே இந்த பெண்கள் தான் நடுவர்களே.
அது உண்மைதான். ஒரு காலத்துல தாய்ப்பால் கொடுத்தாங்க, தாய் மேல பாசம் வந்துச்சு.
இருந்துச்சு.
இப்ப பாட்டில் பால் கொடுக்குறாங்க, பாட்டில் மேல பாசம் வந்துருச்சு.
அன்னைக்கெல்லாம் 5 மாசம் 10 மாசம் 2 வருஷத்துக்கு தாய்ப்பால் கொடுத்தாங்க. இப்ப 3 மாசத்துல பாட்டில பால் ஊத்தி குடி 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 குடி, தங்கம் குடிக்குமாமா, அச்சு குடிக்குமாமா, வயிறும் குடிக்குமாமா. நீ 3 மாசம் பாட்டில கையில கொடுக்குற, அவனுக்கு அந்த பாசம் இருந்துக்குது. கடை கடை பாட்டில் கடை நின்னுக்கிறேன். காரணம் மாதிரி ஒரு தாலாட்டு பாட்டு உருப்படியா பொம்பளை பாட தெரியுது அந்த காலத்துல.
அப்படி சொல்லாத. என் மனைவி மாதிரி தாலாட்டு பாட்டு பாட முடியாது.
உங்க வீட்டம்மணி அப்படி பாடுமா?
என் மனைவி திருவையாறு இசைக்கல்லூரில முறைப்படி எம்ஏ இசை படிச்சவ. அவ புள்ளையை தொட்டில போட்டு தாலாட்டுவா பாரு. அம்மா நீனு கத்துக்க, புள்ள பெருசாயிடுச்சா இன்னொரு புள்ள கூட பெத்துக்க, தாலாட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. புள்ளையை போட்டு தாலாட்டுவா பாருங்க. அண்ணே ஒண்ணு காட்டுங்கண்ணே. ஆஹா அற்புதம் மேரி. தம்பி நீ ஒண்ணும் காட்டான்னு ஒண்ணும் காட்டு. சரி ஒரு அரை நோட்டு காட்டுறா, பதறா பதறா, ஒரு அரை நோட்டு காட்டு காட்டு சொல்லிட்டேன், பதறா பதறா. ஏன் வயிற்றுச்சல் அமுக்குறேன். ஆஹா எவ்வளவு ரம்மியமான சொல்.
எல்லாரும் கத்துக்கலாமா அந்த தாலாட்டை?
எல்லாரும் கத்துக்கங்க.
கேட்டுக்கு வளரு.
புள்ளையை தொட்டில போட்டு தாலாட்டுவா பாருங்க.